Welcome to sevanthi samayal. என்னுடைய ஸ்டைலில் ஹெல்த்தியான மரவள்ளி கிழங்கு பாயசம் எப்படி செய்கிறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலாம், என்னென்ன பொருட்கள் தேவைன்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு 1/4 லிட்டர் பாலை நல்லா காய்ச்சி ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். மரவள்ளி கிழங்கை 1 கப் அளவு துருவி எடுத்து வச்சுருக்கேன். 3 ஏலக்காவை நல்லா இடித்து எடுத்து வச்சுருக்கேன். 1/4 கப்பு போல் தேங்காய் துருவல் எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் நமக்கு தேவையான பொருட்கள். வாங்க எப்படி செய்யலாம்னு வீடியோக்குள்ளே போய்ட்டு முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். மரவள்ளி கிழங்கு தோலை இது போல் நீக்கிட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். வாஷ் பண்ணதுக்கு அப்புறமா இது போல் ஒரு ஜன்னடை வச்சு இது போல் துருவிட்டு எடுத்துக்கிறேன். இப்போ ஒரு பாத்திரத்தில் துருவிய மரவள்ளி கிழங்கு சேர்த்துக்கிறேன். எந்த கப்பில் நம்ம மரவள்ளி கிழங்கு எடுத்தோமோ அதே கப்பில் 3 கப் அளவு தண்ணி சேர்த்துட்டா கரெக்டாக இருக்கும். இப்போ இது சாஃப்டாக வேக வச்சிடலாம். இந்த அளவுக்கு நல்லா மரவள்ளி கிழங்கு சாஃப்டானதும் தேங்காய் துருவல் 1/4 கப்பு, இடித்த ஏலக்காய் சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். டேஸ்ட்டுக்கு தகுந்தாற் போல் சுகர் ஆட் பண்ணிக்கிறேன். சுகர் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை அணைச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுப்பை அணைச்சதுக்கப்புறமா இறக்கி வச்சதுக்கப்புறமா பால் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ ஃபைனலாக நம்ம முந்திரி திராட்சையை சேர்த்துட்டு நல்லா வறுத்துட்டு எடுத்துக்கலாம். முந்திரி, கருப்பு திராட்சை, நெய் சேர்த்துட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் வறுத்தாச்சு. இப்போ பாயாசத்தோடு சேர்த்துடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பாயாசம் சூப்பராக தயாராயாச்சு. கண்டிப்பாக நீங்களும் இது போலவே ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய ஸ்டைலில் ஹெல்த்தியான மரவள்ளி கிழங்கு பாயாசம் ரொம்ப சூப்பராக தயாராயாச்சு. கண்டிப்பாக இதே போலவே நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு ஒரு லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் thank you, bye bye.